நந்தா பொறியியல் கல்லூரியில் சைபர் கிரைம் குற்ற தடுப்பு எண் பற்றிய விழிப்புணர்வு வீடியோ வெளியிடப்பட்டது. ஈரோட்டில் உள்ள நந்தா பொறியியல் கல்லூரியில் இரண்டு நிமிட வீடியோவாக சைபர் கிரைம் குற்ற தடுப்பு எண் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் பற்றிய விழிப்புணர்வு பாடல் வீடியோ வெளியிடப்பட்டது. இந்த பாடலை எழுதிய சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐபிஎஸ் டாக்டர் ஆர் சிவக்குமார் பாடலை வெளியிட நந்தா கல்லூரி குழுமத்தின் தாளாளர் எம் சண்முகம் பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்வினை ஈரோடு செல்வா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தலைவர் ஜே ஜே பாரதி ஏற்பாடு செய்திருந்தார். இதில் வீடியோ தயாரித்த கிட் மீடியா பிரசன்னா, விளம்பர உதவி செய்த ராகுல் மற்றும் நந்தா பொறியியல் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
காசு பரிசு தருவாங்கன்னு கேட்கின்ற விவரத்தை தந்து விடாதே. தப்பேதும் செஞ்சதா மிரட்டல் வந்தா பயந்துகிட்டு பணம் ஏதும் அனுப்பி விடாதே. பணம் காசு பரிசு தருவாங்கன்னு கேட்கின்ற விவரத்தை தந்து விடாதே. தப்பேதும் செஞ்சதா மிரட்டல் வந்தா பயந்துகிட்டு பணம் ஏதும் அனுப்பி விடாதே. ஒன் நைன் த்ரீ ஜீரோ நம்மை காக்கும் அதிரடி ஹீரோ. One nine three zero.